அமானுஷ்யமான கைவிடப்பட்ட ஒரு பங்களா இருக்குன்னு கேள்விப்பட்டோம். அதை பாக்குறதுக்காக நாங்க போன வழியே எங்களுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்துச்சு. ஆயிரத்தி எண்ணூறுகள்ல திருவாங்கூர் மகாராஜா தன்னோட மனைவிக்காக கட்டினதுதான் இந்த கோட்டை. ஒரு பெரிய பேலஸும் அதுக்கு முன்னாடி ஒரு மைதானமும் கட்டப்பட்டுச்சு. ஏதோ சில அமானுஷ்ய காரணங்களுக்காக திருவாங்கூர் மகாராஜா இந்த இடத்த கைவிட்டார். அது என்ன காரணம்னு இது வரைக்கும் யாருக்கும் தெரியல. ஆனா அமானுஷ்யமான செயல்னு மட்டும் எல்லாருமே பேசிக்கிறாங்க. இந்த பேலஸ்குள்ள ரெண்டு சுரங்கப்பாதையும் இருக்கு. இதே மாதிரி தென்மலை காட்டுக்குள்ளேயும் ஒரு பேலஸ் இருக்கு. ஏன் இந்த மாதிரி காட்டுக்குள்ள போய் ஒரு பேலஸை கட்டணும்? ஆனா இந்த இடம் முழுக்கவே நீங்க உள்ள போய் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு விதமான பயத்தை தான் ஏற்படுத்தும். ரீசெண்டா கேரளால இருக்கிற வாகமன் அப்படின்ற ஒரு ஏரியாவை தான் நாங்க சுத்தி பார்க்க போனோம். அப்பதான் இந்த இடத்தையும் பார்த்தோம். முதல் அம்புக்குறி அம்மாச்சி கோட்டாரம் அப்படின்ற பேலஸை காமிக்குது. அடுத்த அம்புக்குறி அங்க இருக்கிற மிகப்பெரிய மைதானத்தை காமிக்குது. இப்போ இது காட்டுக்குள்ள புதஞ்சு போன இடம். நம்ம ட்ரிப்பை பத்தி நீங்க முழு வீடியோவும் பார்க்கணும் அப்படின்னா யூடியூப்ல கண்டென்ட்டா போட்டிருக்கேன். அமானுஷ்யமான செயல்கள் நடந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சா ஏன் இந்த இடங்கள் எல்லாம் இடிக்காம இன்னும் கைவிடப்பட்ட நிலங்களாவே வச்சிருக்கணும்? முழு வீடியோவும் பார்க்கணும் அப்படின்னா கீழே லிங்க் இருக்கு, டச் பண்ணி பாத்துக்கோங்க.